ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக புரட்டாசி சஷ்டி எல்லாம் முடிஞ்சுது. அதனால் உங்கள் கூட நான் நான்வெஜ் ரெசிபி தான் இன்றைக்கி ஷேர் பண்ண விரும்புகிறேன். இந்த மாதிரி நான்வெஜ்ஜில் ஒரு குழம்பு இருந்தால் போது, சூடான சாதத்தில் இந்த மழைக்கு குளிருக்கு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அதுலேயும் இந்த வீடியோவில் நான் செஞ்சுருக்கிற மாதிரி செஞ்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. Welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி ஹெல்தி அண்ட் டேஸ்டி ரெசிபீஸில் மணக்க மணக்க மட்டன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மட்டன் வந்து 1 கிலோ வாங்கி வச்சுருக்கு. இது வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்தியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டில் வறுத்தரைச்ச மல்லித்தூள் 1 ஸ்பூனு, 3/4 ஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இந்த மட்டனுக்கு தேவையான அளவு கல்லுப்பு, ஒரு அரை லிட்டர் தண்ணி, அதாவது மட்டன் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு குக்கர் லிட்டு போட்டு ஸ்டவ்வில் வச்சிடலாம். ஒரு விசில் வந்துருச்சு. 4 விசில் வரட்டும். அதுக்குள்ளே நம்ம இனி ஒரு கடாயில் 1 டீஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு 20 காஞ்ச மிளகாய் நான் சேர்த்திக்கிறேன். 20லேருந்து 22 மிளகாய், குட்டி குட்டியாக தான் இருக்கும். இது காரம் குறைவாக இருக்கும், அதனால் இவ்வளோ மிளகாய் சேர்த்திக்கிறேன். இங்கே வந்து அதை தட்டுக்கு மாற்றிட்டு அதே கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி, 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இதுக்கு எண்ணெய் விட வேண்டாம். நம்ம எண்ணெய் விட்டு மிளகாய் நம்ம வறுத்தோம் இல்லைங்களா, அதே கடாய் தான். இப்போ ஹோல் ஸ்பைசஸ் பார்த்திங்கன்னா 3 துண்டு பட்டையை நான் உடச்சி போட்டிருக்கிறேன். பட்டை இவ்வளவான்னு நினைக்காதீங்க, கொஞ்சம் மட்டனுக்கு கொஞ்சம் பட்டை ஒரு துண்டு சேர்த்தி போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் 2 பிரியாணி இலை குட்டி குட்டியாக, 3 4 கிராம்பு, 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்டார் அனீஸ், 3 ஏலக்காய், மராட்டி மொக்கு, கல்பாசி, ரோஜா இதழ்கள் எல்லாமே சேர்த்திக்கலாம். இப்போ பாதி வறுவட்டாச்சு. நம்ம மல்லி, மிளகு, சீரகம், அது கூடவே இந்த ஹோல் ஸ்பைசஸை சேர்த்தி அந்த சூடான கடாயில் வறுத்து எடுத்து தட்டுக்கு மாற்றியாச்சு. ஆறுனதுக்கப்புறம் மிக்சர் ஜாரில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்தி நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்துடலாம். இங்கே 4வது விசில் மட்டன் வந்து வச்சோம் இல்லைங்களா, 4வது விசில் வந்தாச்சு, ஆஃப் பண்ணியாச்சு. மசாலாவும் மணக்க மணக்க ரெடி ஆயாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வறுத்து இல்லைங்களா, அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டு சின்ன வெங்காயம் வந்து ஒரு 150 கிராம் கண்டிப்பாக சின்ன வெங்காயம் தான் போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் சேர்த்து வைக்கிறது சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய சைஸாக வந்திருக்குங்க. அதனால் நான் ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணி சேர்த்திக்கிறேன். அது கூடவே 2 தக்காளி, 2 கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் போல் புதினா இலைகள் ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், வாசனையும் சரி டேஸ்ட்டும் சரி. இதையும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளி இதெல்லாமே நல்லா கொஞ்சம் வதங்கி வந்தால் தான் நம்ம இதையும் நம்ம மசாலாவை அதே மசாலாவில் அரைச்சிக்கலாம். அந்த குட்டி ஜார் வச்சுக்கனால நான் தனியாக இதை வந்து அரைச்சிக்க போகிறேன். இப்போ நல்லா வதங்கட்டும். 1 நிமிஷம் 2 நிமிஷம் விட்டாச்சு பாருங்கள், நல்லா வதங்கி வந்தால் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறம் மிக்சர் ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய், கடுகு, சோம்பு சேர்த்திக்கலாம் தாளிப்புக்கு.
3 காஞ்ச மிளகாய், ஃப்ரெஷ்ஷாக 2 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்திக்கலாம். இந்த கடுகு, சோம்பு, மிளகாய் இதெல்லாம் வந்து சிம்மிலேயே வச்சு நம்ம வந்து பொரிய விட்டுடலாம். இந்த அளவுக்கு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் லேசாக கட் பண்ணிக்கிறேன். இதையும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் போடணுன்னா போடுங்க, இல்லைன்னா ஆப்ஷனல் தான், அது வேண்டாம். நான் வந்து வெங்காயம் மட்டும் போட்டுக்கிறேன், தக்காளி போடல. ஏன்னா அரைக்கிறதுக்கு தக்காளி போட்டிருக்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு இது வந்து பல்ஸில் போட்டு எடுத்து வச்சுக்கிறேன். அது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். அதையும் போட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம மசாலா மணக்க மணக்க பார்த்தாலே தெரியுது, நல்லா இருக்குது, உங்களுக்கே தெரியும் பார்த்தா. இந்த மசாலாவை சேர்த்திக்கலாம். அது கூடவே நம்ம வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, புதினா அரைச்சோம் இல்லைங்களா, அந்த மசாலாவையும் இது கூடவே நம்ம சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் மிக்சர் ஜாரில் தண்ணி விட்டு நம்ம பின்னாடி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த மசாலாவை நல்லா வதக்கி விட்டுறணும். ஆல்ரெடி வறுத்து அரைச்சது தான் இருந்தாலும் நம்ம எண்ணெயில் இந்த மாதிரி வதக்கி விடும்போது அந்த குழம்பு டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும். இப்போது இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் விட்டுட்டோம்னா கொதிக்க ஆரம்பிக்கும். இந்த மசாலா பார்த்தாலே தெரியுதா உங்களுக்கு, கொதிச்சு வருதா? நல்லா நல்லா வாசனை கம கம கமன்னு இருக்குது. இந்த மாதிரி மசாலா அரைச்சி செஞ்சாதாங்க மட்டன் குழம்பு சூப்பராக இருக்கும். இது வந்து கொஞ்சம் டைம் எடுத்தாலும் வறுத்து அரைச்சி செய்யுங்க. நம்ம என்னதான் இன்ஸ்டன்ட் போட்டாலும் இந்த டேஸ்ட் வராது. இப்போது ப்ரெஷர் அடங்கிடுச்சு. மட்டன் பாருங்கள், நல்லா ஒரு பாதி அளவு தான் நம்ம 4 விசில் தான் நான் விட்ட போது. ஒரு 7-8 விசில் விட்டிங்கன்னா இதுலேயே ஃபுல்லாக வேகக்கூடாது, மட்டன் ஓப்பனில் வேகணும். இப்போது அந்த மசாலாவிலேயே இந்த குக்கரில் இருக்கக்கூடிய மட்டன் அந்த தண்ணியோடு சேர்த்து நம்ம சேர்த்திடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் மிக்சர் ஜாரில் நம்ம மசாலா அரைச்சோம் இல்லைங்களா, அந்த மிக்சர் ஜாரில் தண்ணி விட்டு நம்ம வேணும்னா சேர்த்திக்கலாம். இப்போது குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்தியாச்சு. மட்டனுக்கு ஆல்ரெடி சேர்த்திக்கிறோம், கவனத்தில் வச்சு இந்த மசாலாவுக்கு மட்டும்தான் உப்பு சேர்த்திக்கிறேன். இப்போ கலந்து விட்டு பார்த்துக்கலாம். தண்ணி அளவு பார்த்துட்டு வேணும்னா தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். ஏன்னா கரெக்டாக இருக்கும். லிட்டு போட்டு விட்டுடலாம். ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு சூப்பராக. 5 நிமிஷம் என்ன, ஒரு 10 நிமிஷத்துக்கு பக்கமே ஆயிடுச்சு. மட்டன் பீஸு எடுத்து பார்க்கும்போது இந்த நிறத்தில் இருக்கணும். அப்போ தான் அந்த டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும். நல்லா உப்பு காரம் பிடிச்சி நல்லா சாப்பிடும்போது குழம்பு எந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கோ அதே மாதிரி அந்த மட்டன் பீஸும் டேஸ்ட்டாக இருக்கணும். அதுதான் நான்வெஜ்ஜில் இருக்கக்கூடிய ஸ்பெஷாலிட்டி. இப்போது இந்த குட்டி லெமன் ஒரு மூடி எலுமிச்சம்பழம் வந்து மூடி புழிஞ்சு விட்டுக்கலாம்.
இது ஆப்ஷனல் தான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மல்லி இலைகள் வந்து பொடியை நறுக்கி சேர்த்திக்கலாம். அவ்வளோதாங்க, மட்டன் குழம்பு சூப்பராக மணக்க மணக்க ரெடி ஆயாச்சு. இந்த மட்டன் குழம்பு இந்த மழை காலத்தில் சாப்பிட்டா இட்லி, தோசை, ஒயிட் ரைஸ், ஆப்பம் எல்லாம் தூளாக இருக்கும். அவ்வளோ செமையான டேஸ்ட்டு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து எல்லா வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறந்துடாதீங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த குழம்பு இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Until then bye from Nalini. Thank you.